அண்மைச் செய்தி, Tiruvannamalai யில் மின் கசிவு காரணமாக ஏசி மெக்கானிக் கடையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏசி மெக்கானிக் கடையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான உதிரி பாகங்கள் தீயில் எரிந்து சேதமடைந்திருக்கிறது. Tiruvannamalai யில் ஏசி மெக்கானிக் கடையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஏசி சிலிண்டர்கள் வெடித்து சிதறியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.
இல்ல, கேஸ் வெடிக்கும் இனிமே தான் ஒண்ணுன்னா. ஊறப்பட்ட கேஸ் இருக்குது. ஏசி கேஸ் சின்ன சின்னதா டின்னு இருக்குல்ல, அது
ஏசி மெக்கானிக் கடையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது Tiruvannamalai செய்தியாளர் விஜயகுமார்.
ஆஹா, இனிமே தான். நான்
அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம்.
இல்ல இல்ல வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
விஜயகுமார், இந்த தீ விபத்து எப்போது எப்படி ஏற்பட்டது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வெடிக்கிற வீடியோவே இருக்கு என்கிட்ட.
வணக்கம் உமா. நிச்சயமாக Tiruvannamalai மாநகரம் கட்டபொம்மன் தெருவில் உள்ள ஏசி மெக்கானிக் கடையில் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தில் கடையில் இருந்த பத்து லட்சம் மதிப்பிலான உதிரி பாகங்கள் தீயில் எரிந்து நாசமானது. Tiruvannamalai கட்டபொம்மன் தெருவில் காட்டு வேளானந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவர் A C, fridge, washing machine service செய்யும் கடையை கடந்த பத்து வருடங்களாக வைத்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் கடையில் பணிகளை முடித்துக் கொண்டு தனது கிராமத்திற்கு சென்றுள்ளார். மீண்டும் வழக்கம் போல் இன்று காலையில் கடைக்கு வந்து பணிகளை செய்து வந்துள்ளார். அப்போது பார்த்தோம்னா மீண்டும் கடையை பூட்டி அருகில் இருந்த கடைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் கடையில் இருந்து கரும் புகை வருவதாக அக்கம் பக்கத்தினர் கடைக்காரர்களுக்கு அளித்த தகவலின் பேரில் உடனடியாக கடைக்கு வந்த பாஸ்கர் கடையை திறந்துள்ளார். அப்போது பார்த்தோம்னா கடைசியில் கடையில் இருந்த ஏசி சிலிண்டரில் தீ பிடித்து எரிந்து எரிந்ததை பார்த்து உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. பின்னர் தீ விபத்து குறித்து Tiruvannamalai தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் பார்த்தோம்னா தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து அரை மணி நேரத்துக்கு மேலாக தீ விபத்து ஏற்பட்ட கடையில் தண்ணீர் பீச்சு அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து Tiruvannamalai மாநகர காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் இது மின் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டதாக காவல்துறையினர் தகவல் அளித்தனர். இந்த தீ விபத்தினால் பார்த்தீங்கன்னா கடையில் இருந்த பத்து லட்சம் மதிப்பிலான உதிரி பாகங்கள் தீயில் எரிந்து முற்றிலுமாக சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி விஜயகுமார்.